ரிஷப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. உங்கள் ராசியை அதாவது ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்த்தால் என்ன பலன் உண்டாகும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். கிரகங்களும் அதன் பார்வைகளும் என்ற தலைப்பில் ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்த்தால் என்ன மாதிரி பலன்கள் உண்டாகும் என்று பார்ப்போம் வாருங்கள். ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெறுவதால் பொதுவாக ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் அமைதியான மனத்துடனும் நிலையான குணத்துடனும் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை சூரியன் பார்த்தால் அரசாங்க வேலை வாய்ப்புகள், தந்தையின் வழியில் சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு என்று சொல்லாம். மேலும் செல்வம், வெற்றி, ஆற்றல் மற்றும் மன வலிமை அதாவது மன ஆரோக்கியம் உண்டாகும் என்றாலும் உடல் ஆரோக்கியம் மற்றும் சமூக வாழ்க்கை கெடும் என்றும் சொல்லப்படுகிறது. சுயநலப்போக்கு அதிகரிக்கும். பொதுவாக சந்திரனை செவ்வாய் பார்த்தாலோ அல்லது செவ்வாயை சந்திரனை பார்த்தாலோ சந்திர மங்கள யோகம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டாலும் ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை செவ்வாய் பார்த்தால் நல்லது இல்லை என்றுதான் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. மன உறுதி அதிகரிக்கும் என்பது நல்லது என்றாலும் கோபம் மற்றும் கர்வம் அதிகமாக இருக்கும். அத்துடன் உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். திடீர் பண வரவு இருக்கும் என்றாலும் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திருமண தடைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை புதன் பார்த்தால் நல்ல அறிவுத்திறன், புகழ், செல்வம் கிடைக்கும். ஆனால் சில நேரங்களில் மனக்கவலைகள் மற்றும் உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். பொதுவாக இந்த ரிஷப ராசியில் உள்ள சந்திரனின் மேல் படும் புதனின் பார்வை நல்ல மன உறுதி, செல்வம் மற்றும் அறிவுத்திறனை கொடுக்கும் என்பதில் ஐயம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சந்திரனை குரு பார்த்தால் கஜகேசரி யோகத்தை உருவாக்கும். இந்த யோகம் பொதுவாக நன்மையையும் செல்வாக்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் தரும். ரிஷப ராசியில் பிறந்தவரின் ஜாதகத்தில் குரு பார்வை பெற்ற சந்திரனால் ரிஷப ராசிகாரர்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு கிடைக்கும். வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். குரு பார்வையால் நல்ல யோகங்களும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும் என்பது உண்மை. அடுத்து ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை சுக்கிரன் பார்த்தால் அது மனதளவில் மகிழ்ச்சி மற்றும் உணர்ச்சிபூர்வமான மன நிறைவையும் தரக்கூடும். மேலும் இந்த பார்வை செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிப்பதையும் குறிக்கிறது. சுக்கிரன் ரிஷப ராசியின் அதிபதியாக இருப்பதால் இந்த கிரக பார்வை சாதகமான பலன்களை அளிக்கும் என்றாலும் மற்ற கிரகங்களின் சேர்க்கையால் மாற்றம் உண்டாக வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை சனி பார்த்தால் கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். பொன், பொருள், அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேரும் மற்றும் வாகன யோகம் உண்டு. சில சமயங்களில் தொழிலில் அதிருப்தி மற்றும் மனவேதனை ஏற்பட வாய்ப்பு உண்டு என்றாலும் விடாமுயற்சிக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். பொதுவாக சனியின் பார்வை ஒரு யோகமானதாகவே கருதப்படுகிறது. அடுத்து பொதுவாக ராகு கேதுக்கு பார்வை கிடையாது என்ற கருத்தும் ஜோதிடத்தில் உண்டு.
ஒரு சில நூல்களில் ராகு செவ்வாய் போலும் கேது சனி போலும் பார்க்கும் என்றும், சில நூல்களில் ராகு கேதுக்கு ஏழாம் பார்வை மட்டும் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. ரிஷப ராசியில் பிறந்தவரின் ஜாதகத்தில் ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை ராகு பார்த்தால் மனநிலையில் குழப்பம், உணர்ச்சி வசப்படுதல், மன அமைதி குறைதல் போன்றவை ஏற்படும். இந்த பார்வை மனதின் நிம்மதியை குறைப்பதுடன் தாயார் உறவு, செல்வம், புகழ் போன்றவற்றையும் பாதிக்கலாம். இது சில சமயங்களில் கடுமையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மற்ற கிரகங்களின் நிலைப்பாட்டால் ஆன்மீகம் நாட்டம் உண்டாகும். என்றாலும் ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை ராகு பார்ப்பது நல்லது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ரிஷப ராசியில் உள்ள சந்திரனை கேது பார்த்தால் மனோபலத்தை குறைக்கும். மேலும் மன உளைச்சல் ஏற்படலாம். தாயுடன் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு உண்டு. மேலும் சில நேரங்களில் இணையும் கிரகங்களை பொறுத்து வாழ்க்கையில் போராட்டங்களும் தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீசம் அடைந்த கேதுவை சந்திரன் பார்ப்பதால் ஒரு பற்ற எதையும் பெரிதாக கண்டு கொள்ளாத தன்மையை உண்டாக்கும். என்றாலும் கேது நல்ல நிலையில் இருந்தால் ஆன்மீக ஞானம், தான தர்மம் செய்யும் குணம் உண்டாகும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வை பொறுத்து கட்டாயம் பலன்கள் மாறுபடும். குழப்பம் வேண்டாம். நன்றி, வணக்கம்.